Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற recipe dhaba style matar paneer. இது சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இருநூறு கிராம் பன்னீரை சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதோட நிறம் நல்லா மாற ஸ்டார்ட் ஆகும்போது பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு இன்ச் பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாமே செவந்து வந்ததும் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியில் இருக்க தண்ணி நல்லா வந்து சுண்டி வரணும், அது வரைக்கும் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், ஒரு டீஸ்பூன் தனியா தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து ஒரு சேர கலரி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கிளறி விட்டுருங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்ல. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எடுத்துக்கோ. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறு ஏழு முந்திரியை சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச முந்திரி விழுதை இப்போ இதோட சேர்த்து கலந்துட்டு நல்லா ஒரு முறை கிளறி விட்டுருங்க. முந்திரி விழுது கலந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதையும் நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல பன்னீரும் பச்சை பட்டாணியும் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுருங்க.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா பிரியிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சா தான் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அடியிலையும் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காது. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கிளறி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கும் பொழுது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து பொடி செஞ்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிங்கன்னா கமகமான தாபா ஸ்டைலில் மட்டர் பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இந்த சப்பாத்தி, நான், பூரி இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான காம்போவாக இருக்கும். இது நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.